சிஎம் சார், எதுவா இருந்தாலும் என்கிட்ட மோதுங்க, என் ரசிகர்களை விட்டுருங்க அப்படின்னு கரூர் சம்பவத்துக்கு பேசினிய விஜய், உன்னுடைய படம் ஜனநாயகன் சென்சார் போர்டுல மாட்டிக்கிட்டு வெளிவராம டிலே ஆயிட்டு இருக்குது. பிஎம் சார், எதுவா இருந்தாலும் என்கிட்ட மோதுங்க, என் படத்தை விட்டுருங்க, ப்ரொடியூசர் பாவம்னு ஒரு வீடியோ பேச பார்ப்போம். சூரப்புலிங்கிற வீராதி வீரங்கிற ஒரே ஒரு வீடியோ பேசி விடு பார்ப்போம். பிஜேபியும் நீயும் சேர்ந்துகிட்டு போடுற நாடகம் இது. இந்த நாடகத்துக்கு நீ ஒரு கட்சி வச்சிருக்க, அந்த கட்சி சார்பில் ஒரு அறிக்கை வரல. ஆனா காங்கிரஸ் கட்சி அறிக்கை விடுது, நடிகர்கள் அறிக்கை விடுறாங்க, நடிகைகள் அறிக்கை விடுறாங்க. இதுதானே பிஜேபியோட திட்டம். நீ ஒரு கட்சி வச்சிருக்கீல, அந்த கட்சியில இருந்து ஒரு அறிக்கை விடு. மோடியை கண்டிக்கிறேன், பிஜேபியை கண்டிக்கிறேன், ஒன்றிய அரசை கண்டிக்கிறேன், ஒரே ஒரு அறிக்கை விடு பார்ப்போம். ஆனா நீ அமைதியா இருக்க, சுத்தி இருக்கவங்கள அறிக்கை விடுறாங்க, நாடகமா நடத்துறீங்க.